வணக்கம் சொந்தங்களே, இன்றும் முக்கியமான ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், தற்போதைய அரசியல் சூழ்நிலையிலே பல விடயங்கள் இன்று பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் சில பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. பல பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுகின்ற சூழலிலே நாட்டிலே அசம்பாவிதங்களும் ஆங்காங்கே இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கொலை, கொள்ளை இப்படியான சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வாகனம் புத்தளம் பகுதியிலே விபத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அந்த விபத்திலே புத்தளம் போலவத்து பிரதேசத்திலே அந்த வாகனத்துடன் மோதுண்டு பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் வந்து நிச்சயமாக அந்த பிரதேசத்திலே இருக்கிற மக்கள் மத்தியில ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அந்த ஆக்சிடென்ட் சொல்லும் விபத்துன்றது திடீரென்று வார ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை வந்து தவிர்க்க முடியாததாகவும் இருக்கிறது. இது பொதுவாக விபத்து என்கிற சம்பவம் வழமையாக இடம்பெறுகிற சம்பவமாக இருந்தாலும் வாகன சாரதியும் அதே நேரம் பாதசாரிகளும் மிக அவதானத்துடன் செல்ல வேண்டியது மிக மிக அவதானிக்கப்பட வேண்டியதும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த இடத்திலே அந்த விபத்து நடந்த உடனே என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சாரதிய போலீசார் வந்து கைது செய்யணும். பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக இப்படித்தான் நாட்டிலே எல்லா இடத்திலேயும் வந்து பொதுவாக இந்த விபத்துகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த விபத்துக்களை த தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் வாகன சாரதிகள் அதாவது மிக அவதானத்துடன் வாகனத்தை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரம் இலங்கையினுடைய போக்குவரத்து போலீசாரும் இந்த இடத்திலே தங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது போலீசாருடைய கடப்பாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே சட்ட திட்டங்களை, அதாவது போக்குவரத்தினுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றி அல்லது அதற்கு அமைவாக செயற்பட வேண்டியதும் வாகன சாரதிகள் உட்பட அனைவருடைய பிரதான நோக்கமாகவும் இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவத்துல உயிரிழந்த பெண்ணினுடைய விசாரணை தொடர்பாக புத்தளம் பகுதி போலீசார் வந்து விசாரணைகளை இன்னும் மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தாலும் மேலதிகமான தகவல்கள் வந்து இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை. இதே நேரத்தில் தேங்காய் தொடர்பாக குறிப்பாக உணவகங்கள்ல வந்து தேங்காய்க்கு பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. உணவகங்கள்ல மட்டுமல்ல, ஒவ்வொரு வீடுகள்லையும் சமைக்கிறதுக்கு கூட தேங்காய் வந்து மிக முக்கியமான ஒரு பொருளாக காணப்படுது. அதே நேரத்தில் இந்த தேங்காயினுடைய தட்டுப்பாடுன்றது வந்து வரலாறு காணாத அளவில் இந்த காலப்பகுதியில் குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இது தொடர்பான முழுமையான காணொலியை வந்து இன்னும் ஒரு தொகுப்புல நாங்கள் தரக்கு தயாராகி இருக்கிறோம். இருந்தாலும் இந்த தேங்காய் தொடர்பான சில விஷயங்களை இந்த இடத்துல சொல்லலாம் நினைக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால், இந்த உணவகங்கள்ல நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த சாப்பாடுன்னு சொன்னால் தென்பகுதியை பொறுத்தவரையில பொல் சம்பல்னு சொல்லுவாங்க, தேங்காய் சம்பல், சிங்களத்துல பொல் சம்பல்னு சொல்லி சொல்லுவினா. இந்த தேங்காய் சம்பல், சொதி, குழம்பு, அப்ப இதுகளெல்லாம் வந்து நிச்சயமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்க தலைவர் கர்சன ருக்ஷான் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த கறிகளுக்கு நாங்கள் பாவிக்கிறது வந்து தேங்காய் தான் அதுல வந்து மிக முக்கியமான காரணியா அல்லது முக்கியமான பொருளா வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இந்த உப்பு இல்லா பண்ண குப்பை இல்லைன்ற மாதிரி. அப்ப தேங்காய் இல்லாத கறியோ அல்லது நாங்கள் புட்டை வைக்கிறதுனாலும் சரி, இடியப்பத்துக்கு சொதி என்றாலும் சரி, அப்ப தேங்காய் பாவிக்காட்டி நிச்சயமா அதுல சுவையோ அல்லது எதுவுமே இருக்க போறதில்லை. அதே நேரத்துல தேங்காயில பலவிதமான சத்துகளும் இருக்கிறதுன்ற விஷயத்தையும் நாங்கள் இதுல கவனத்துல எடுக்கணும். ஆனா இதுல என்னன்னு சொன்னால் பல வருடங்களுக்கு பிறகு தேங்காய்க்கு இனில்லை என்ற மாதிரி ஒரு தட்டுப்பாடு வந்திருக்கு. அப்ப இதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், தேங்காயினுடைய உற்பத்தி செய்க வீழ்ச்சி, அதே நேரத்துல அண்மையில இந்த தென்னைகளுக்கு ஏற்பட்ட அந்த நோய் தாக்கம், இந்த நோய் இது ரெண்டு தான் பிரதான காரணமாக இருக்கிறது. இந்த நோய் தாக்கமும் இந்த தேங்காயினுடைய தட்டுப்பாடுக்கு அல்லது இன்றைக்கு இந்த நாட்டில் வந்து தேங்காய்க்கு விலை அதிகரிச்சிருக்கிறதுக்கு அல்லது இப்படி ஒரு பெரியதொரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டிருக்கிறதுக்கு இதுவும் ஒரு பிரதான காரணமாக இருக்கிறது. இருந்தாலும் வடபகுதியை பொறுத்தவரையில, வடக்கு கிழக்கு பிரதேசங்களை பொறுத்தவரையில தேங்காயின் உற்பத்தி வந்து நிச்சயமாக என்றைக்குமே வர இல்லை. ஏன்னு சொன்னா போதிய அளவு தேங்காய் வந்து இந்த பிரதேசத்தில் இருக்கிறது. அப்ப வடக்கை பொறுத்தவரையில அது பழையா இருக்கலாம், மிருசுலா இருக்கலாம், கொடிகாமமா இருக்கலாம். அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில கிராஞ்சி, வட்டக்கச்சி, முல்லைத்தீவு மாவட்டத்தில் செம்மலை, அளம்பில், இப்படி பல பிரதேசங்கள்ல தேங்காயினுடைய முழுமையாக தேங்காய் இருக்கிற ஒரு பிரதேசமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த நோய் தாக்கங்களுடைய அதிகரிப்பும் இந்த தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு பிரதான காரணமாக அமைஞ்சிருக்குது. சரி, இது ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் எத்தனை பேர் இன்றைக்கு தேங்காய் இல்லாத உணவை சாப்பிட போறோம் என்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கு மக்கள் வந்து எல்லோருமே வந்து குழம்பி போயிருக்கணும். ஏனெண்டா தேங்காய்க்கு அப்படி நிலைமை வந்திருக்கு. இன்றைக்கு பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, ஏழு ரூபா, ஏன் அஞ்சு ரூபா வித்த வரலாறும் இருக்கிறது தேங்காய்க்கு. ஆனால் இன்றைக்கு தேங்காய் இந்த விலை இருநூறு ரூபாயை தாண்டி போயிருக்கிறது. ஆனால் இந்த இதுல இன்னொரு விஷயம்னு சொன்னா, இலங்கையில மட்டும் தேங்காய்க்கு விலை அதிகரிக்கப்படையில இந்தியாவிலையும் தேங்காய் தட்டுப்பாடு காணப்படுது. குறிப்பாக ஒரு கிலோ தேங்காய் இருநூற்றி ஐம்பது ரூபா என்ற விதத்துல இந்தியாவில் போய்கொண்டிருக்குது. ஆனால் இப்படி அப்ப இந்தியாவிலையும் இந்த தேங்காயின் தட்டுப்பாடு நிலவுகிறதுன்றதும் மிக முக்கியமான விஷயம். ஏன்னு சொல்லி சொன்னால், இந்தியாவை பொறுத்தவரையில இந்தியாவில் நாங்கள் வந்து இந்த தேங்காய் வந்து துருவித்தான் சாப்பிடுறோம். ஆனால் இந்தியாவில் தேங்காயை சொட்டு, அதை சொல்லி அந்த துண்டு துண்டாக எடுத்து சொட்டை உடைக்கி தான் அவை அதை அரைச்சி தான் கறிக்கு பாவிப்போம். ஆனால் அப்படி இருந்தும் இந்தியாவிலையும் இந்த நிலைமை வந்திருக்கிறது. இருந்தாலும் எங்களுடைய தேசத்துல சகல வளங்களும் இருந்தாலும் ஆனா இந்த தேங்காயினுடைய தட்டுப்பாடுன்றது வந்து இன்றைக்கு இந்த காலப்பகுதியில நிலவி இருக்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த அரசாங்கங்கள் அல்லது உரிய திணைக்களங்கள் சரியான முறையில இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு தேங்காயினுடைய உற்பத்தியை அதிகரித்து மக்கள துன்பத்தை போக்க வேண்டியது இந்த நாட்டினுடைய அரச தலைவருக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கும் இருக்கின்ற மிக முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களை, இன்னும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.